Namakkal மாவட்டத்தில் இருக்கிற ராசிபுரத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவர். சின்ன கிராமத்தில் பிறந்தார். அங்கே ஒரு தொழில்கள், சின்ன சின்ன தொழில்கள் பண்ணிட்டு இருந்தார். அவர் தொழிலதிபராக உருவாக்கிட்டு இருக்கும்போது சென்னைக்கு வர்றார். சில தொழில்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது சாராய சாம்ராஜ்யத்தினுடைய அதிபதி தான் அவர். அந்த நேரத்தில் வந்து கல் கல்லுக்கடை, சாராய கடை உட்பட தமிழ்நாடு முழுக்க அவருடைய இதுதான், ராஜ்யம் தான். தனியாக சின்ன சின்ன கிளைகள்லாம் கிடையாது. இப்போ அதானி அம்பானி மாதிரி எப்படி ஹோல்சேலாக சில பேர் எடுத்துக்குவாங்கல்ல, ஃபுல்லாக வந்து இவர் வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு ரிசர்வ் பேங்க் மாதிரி அரசியல்வாதிகளுக்கு, போலீஸ்காரங்களுக்கு, எல்லோருக்குமே. அவருடைய மகள் ஒரு முறை வந்து அவங்க மாமா கடைசி மகள், அவங்க வந்து இதில் படிச்சு நம்ம மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்க. அவங்க கூட வந்து ஒரு அவருடைய நண்பர் முதலியார் ஒருத்தர் இருந்தார். அவருடைய நண்பருடைய மகள் ரெண்டு பேர் தான் அடிக்கடி இந்த அந்த அவங்களுடைய காரில் போயிட்டு வருவாங்க, படிக்க போயிடுவாங்க. அப்படி போகும்போது அன்றைக்கி வந்து எக்ஸாம் எழுதணும், நிறைய அதுக்காக படிக்கணும் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. இவங்க கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு போகிறாங்க. போகும்போது பார்த்திங்கன்னா போயிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் போயிட்டு காலேஜ் போயிட்டு சேர்ந்துட்டேன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க போயிட்டு கூட நைட் ஆகிட்டு கூட தகவலே வரல. இந்த சென்னையில் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு இது பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு ஃபோன் கால் வருது. உங்கள் பொண்ணை நாங்கள் தான் இது பண்ணி வச்சுருக்கோம், அடைச்சி வச்சுருக்கோம், ஐம்பது லட்ச ரூபா கொடுங்க, குறிப்பிட்ட நாங்கள் சொல்கிற இடத்துக்கு நைட்டு வருது, நைட்டு பத்து மணிக்கு மேலே ஐம்பது லட்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் பொண்ணை நாங்கள் விட்டுறோம் அப்படின்றாங்க. சொல்லுங்கள் இப்போ. இல்லை இல்லை நான் காலைல சொல்கிறேன் அப்படின்னாங்க. மறுநாள் காலைல வந்து உங்களுக்கு செங்கல்பட்டு ஒரு ரயில்வே கேட்டு பக்கத்தில் ஒரு இந்த இந்த இடத்துல கொண்டாந்து பணத்தை வச்சுருங்க அப்படின்றாங்க. இதை போலீஸுக்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு ஒரு இது இருந்தால், ஆனாலும் போலீஸ் போ போகிறதான போலீஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா சில அந்த ரூபாய் நோட்டுக்கு நடுவில் வந்து சில பேப்பர் வச்சு ரெடி பண்ணி கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் சூட் கே சூடு வைக்க வைக்க போகும்போது அவங்க ஆட்களே காணும், வரவே இல்லை. எஸ்கேப் ஆகிட்டாங்களா என்னான்னு தெரியலன்னு பார்க்கும்போது அந்த கடையில் இருக்கிற அந்த பப்ளிக் பூத்தில் இருக்கிற கடையில் போய் என்ன அவனை போட்டு லெஃப்ட்டு ரைட்டு வாங்கினாலும் கூட, ஐயா எனக்கு யாருன்னே தெரியாது, யார் ஃபோன் பண்ணாங்கன்னு தெரியாது, இது பப்ளிக் பூத்து, பல பேர் வரலாம் போகலாம் பேசுவாங்க, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு பிறகு அந்த பொண்ணு எங்கே இருக்காங்க, ரெண்டு பேரும் எங்கே மறைச்சி வச்சுருக்காங்கன்னு பார்க்கும்போது அந்த டிரைவரை வந்து காஞ்சிபுரத்தில் போய் தேட போகிறாங்க. தேடி போனால் ஏதோ ஒரு தோட்டத்துக்குள்ளே உள்ளே போனால் ஒரு சின்ன ஒரு வீடு குடிசை மாதிரி இருக்குது. சரி, இதை குடிசை மாதிரி இருக்குது, இங்கே இருக்கலாமா என்ன அப்படின்னு ஒவ்வொருத்தராக போயிட்டு போலீஸ் அப்படியே ரவுண்டாக ரவுண்ட் அப் பண்ணுது. ரவுண்ட் அப் பண்ணிவிட்டு அப்படியே போகும்போது இவன் வந்து டிரைவர் வந்து அடுத்த அவன் ஃபோன் பண்ணி கூப்பிட்றானா என்ன அப்படிங்கிறத உட்காந்துருக்கான் வெளியே. இப்போ செல்ஃபோன்லாம் கிடையாது இல்லை உங்களுக்கு, உட்காந்துட்டு இருக்கான் அவன். உட்காந்துருக்கான். டக்குனா
Real One நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ சினிமாவுக்கு பெரிய லெவலில் ஃபைனான்ஸ் கொடுத்துட்டு இருந்த ஒரு நபர் அந்த காலகட்டத்தில் வந்து உடையார் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. உடையார் அப்படிங்கிறது ஒரு ஜாதி பெயர் தான், அது ஒரு ஆளோட பேர் மாதிரியே தான் உடையார் உடையாருன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து என்னுடைய மகள் இன்னைக்கு டாக்டர் ஆயிருக்காங்க அப்படின்னா அதுக்கு கேப்டன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நடிகர் இயக்குனர் கஸ்தூரி ராஜா வந்து ஒரு இடத்துல பேசியிருப்பார். அவர் தான் உடையாரோட காலேஜில் என்னோட பொண்ணுக்கு மெடிக்கல் சீட் பேசி சேர்த்து விட்டாரு அப்படின்ட்டுலாம் வந்து ஒரு இடத்துல வந்து பேசியிருப்பார்.
ஆமாம்
ஸோ அந்த அளவுக்கு உடையார் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு பேராக தான் வந்து பிஸ்னஸ் ஆங்கிளில் வந்து இருந்திருக்கு.
ஆமாம்.
யார் சார் அவர்?
அவர் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ராசிபுரத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவர். சின்ன கிராமத்தில் பிறந்தார். அங்கே ஒரு தொழில்கள், சின்ன சின்ன தொழில்கள் பண்ணிட்டு இருந்தார். அவர் தொழிலதிபராக உருவாக்கிட்டு இருக்கும்போது சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு சில தொழில்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது சாராய சாம்ராஜ்யத்தினுடைய அதிபதி தான் அவர்.
mgr அந்த
இல்லை, அந்த நேரத்தில் வந்து கல் கள்ளுக்கடை, சாராய கடை உட்பட தமிழ்நாடு முழுக்க அவருடைய இதுதான், ராஜ்யம்தான். தனியாக சின்ன சின்ன கிளைகள்லாம் கிடையாது. இப்போ அதானி அம்பானி மாதிரி எப்படி ஹோல்சேலாக சில பேர் எடுத்துக்குவாங்கல்ல, ஃபுல்லாக வந்து இது எங்கள் இது தான், நாங்கள் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா அம்பானியுடைய அந்த க பெட்ரோல் பேங்க் இருக்கும், கடை இருக்கும். அந்த மாதிரி இவங்க வந்து இவருடைய சாராய சாம்ராஜ்யமாக ஃபுல்லாக இருக்கும் எல்லாமே. திருமண பக்கமெல்லாம் அதுதான் இருக்கும். அது மட்டும் இல்லை, அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவர்கிட்ட வந்து இவர் வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு ரிசர்வ் பேங்க் மாதிரி அரசியல்வாதிகளுக்கு, போலீஸ்காரங்களுக்கு, எல்லோருக்குமே.
சினிமாக்காரவங்களுக்கு
அது அவங்களுக்கும் அந்த ஃபைனான்ஸ் வழியாக போயிடும். அது எல்லாமே உங்களுக்கு அவங்க நான் சொல்கிறது அரசியல்வாதி, போலீஸ் இவங்கெல்லாம் அன்பளிப்பு. எப்போ வேணாலும் யார் வேணாலும் போய் சல்யூட் அடித்து எப்போ நான் ஒரு அந்த நான் சொல்கிறது அந்த காலத்தில் வந்து பத்திரிகைகள் நியூஸ், அதாவது தொண்ணூறுகளில் வந்த செய்திகளில் பார்த்தீங்கன்னா எந்த பத்திரிகை அவர்கிட்ட அன்பளிப்பு வாங்காத காவல்துறை அதிகாரியோ காவலர்களோ யாருமே இல்லை அப்படின்னு அன்றைக்கி அந்த அன்றைய பத்திரிகை நான் எழுதுனது. அந்த மாதிரி அந்த அளவுக்கு அவர் வந்து செல்வாக்காக இருந்தார். அவர்கிட்ட வந்து யார் போனாலும் பணம் தான், பணமாக வந்துடும். அதேமாதிரி அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி எல்லாருக்கும் எல்லா கட்சிகளுக்கும் துண்டு தூடா கட்சி ஆனாலும் கூட அவங்களுக்கு அன்பளிப்பு உண்டு. பெரிய ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு பெரிய அமௌண்ட்டு, சின்ன மற்ற கட்சிகள் சின்ன சின்னதாக இருக்கும். அப்போது வந்து mgr க்கு வந்து அதிகமாக அவர் உதவி பண்ணியிருக்கார். அந்த கட்சி ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு வளர்கிற காலகட்டங்களில் அப்புறம் வந்து அடிக்கடி தேர்தல்களில் நிற்கணும் அப்படின்னு சொல்லும்போது எக்கச்சக்கமான செலவுகள் ஆகும், கோடிக்கணக்காக. இன்றைக்கி வந்து அவருக்கு அன்றைக்கி வாங்குகிற சம்பளங்கிறது பன்னெண்டு லட்சம், ஆறு லட்சம், ஏழு லட்சம் அந்த மாதிரி தான் வாங்கினா. நிறைய தர்ம காரியங்கள் நிறைய பண்ணதுனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இவங்க வந்து இவங்களை தேடி வந்து பணம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இவர் வந்து உடையார் வந்து நிறைய வந்து அவருக்கு எம்ஜிஆருக்குடைய கட்சிக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்கார். அந்த உதவிகள் தான் கடைசி அவருக்கு வேறு மாதிரி வந்தது. ஆரம்பத்து அதாவது அவர் வந்து ஆரம்பத்தில் அவருக்கு வந்து ஒரு ஒரு சிலர் பேர் வந்து ஒரு காரியம் பண்ணுறோம் அப்படின்னு நல்ல ஒரு கெட்ட காரியம் பண்ணுறோம், நல்ல காரியம் பண்ணுறோம்னா அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட், ஏதாவது ஒரு தன்னால் ஒரு நல்ல நல்லதும் செய்யணும்னு நினைப்பாங்க.
என்ன மாதிரி?
ஒரு உதாரணமாக நீங்கள் வந்து இந்த ஃபாரினில் ஏதோ ஒரு விருது தர்றாங்க, மிக ஆஸ்கார் மாதிரி அந்த மாதிரி விருது தர்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னொரு ஏதோ ஒரு விருது ஒன்று இருக்குது. அந்த விருதை வந்து சில பேர் வாங்குவோம், சில பேர் வாங்கலை.
கின்னஸா?
கிண்டஸ் இல்லை, கிண்டஸ் ஏதோ ஒரு ஒரு விருது, ஆஸ்கார் மாதிரியான ஒரு விருது தான் அது. காரணம் என்னென்னா அவர் வந்து ஆஸ்கார் தான் நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு காலத்தில் இந்த வெடிகுண்டு இதெல்லாம் தயாரித்தவர், அதுக்கெல்லாம் மூளையாக இருந்தவர், அதெல்லாம் வந்து விற்பனைக்காக விற்பனைக்காக தயாரித்தவர். அவர் வந்து நம்ம ப நிறைய அந்த மாதிரி தப்பான விஷயங்களுக்கு நிறைய உடந்தையாக இருக்கோம், அதை வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்லது பண்ணுறவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கணும் அப்படின்னா ஆஸ்கார் விருது அந்த மாதிரி ஒரு விருது கொண்டு வந்தாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவருக்குள்ளே ஒரு ஹாஸ்பிட்டல் தொடங்கணும்னு ஆஸ்பத்தி ஆசை இருந்தது. ஹாஸ்பிட்டல் ஒன்று தொடங்கணும் அல்லது மா ஒரு மருத்துவக் கல்லூரி தொ தொடங்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அப்படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வந்து உங்களுக்கு வளசரவாக்கத்தில் வேம்புலி அம்மன் தெருவில் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு அடுக்கில் ஒரு மருத்துவக் கல்லூரி தொடங்கியிருந்தார். அது சின்னதாக தொடங்கி வேறு அந்த ஷீட்டெல்லாம் போட்டு தான் வச்சுருந்தார். அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து எம்ஜிஆருடைய நட்பு கிடைக்கிது. அந்த அவருடைய அதுக்கு முன்னே எம்ஜிஆருடைய நட்பில் தான் இருந்தார், இருக்கார். அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு உங்களுக்கு அந்த அங்கே அங்கேருந்தால் பக்கம் தானே இது உங்களுக்கு காரப்பக்கம் ஒரு போ போரூர் ஏரி, போரூர் ஏரி பார்த்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் குட்டை மாதிரி இருக்குது. நான் வந்து எண்பது எண்பத்தி அஞ்சுகளில் மூணுகளில் நான் சென்னைக்கு வரும்போது பார்ப்போம், அப்படியோ போகும், அங்கேயோ ஏரி எங்கேயோ போகும். இவ்வளோ பெரிய ஏரியா நானே அணை அசைஞ்சு பார்த்துருக்கேன். இன்னி இப்போ போனாலே என்னடா இது ஏரி குட்டையை விட அதிகமாக க கம்மியாக இருக்குது, ஏரி குட் குட்டையை விட கம்மியாக இருக்குது, ரொம்ப சாதாரணமாக இருக்கேன்னு தெரியும் நமக்கு. அந்த அளவுக்கு இருந்தது. அதே மாதிரி இங்கே உங்களுக்கு வந்து அந்த அங்கேருந்து அவர் இந்த மெடிக்கல் காலேஜ் அந்த மருத்துவமனை கட்ட நினைச்சார். அது எம்ஜிஆருடைய உதவியோடு அன்றைக்கி இருந்த அந்த அரசு இதெல்லாம் இது பண்ணும்போது நூற்றி ஐம்பது ஏக்கரில் இது பண்ணாங்க. அது அது இரநூத்தம்பதுன்னு சொல்கிறாங்க, இரநூத்தி முப்பது ஏக்கர்னு சொல்கிறாங்க. நூற்றி ஐம்பது ஏக்கர் ஒரு கணக்கு இருக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பத்தி மூவாயிரம் என்னமோ அதுக்கு சம்திங் சொல்லியிருந்தாங்க. அதற்கு அதை கட்டினாங்களா இல்லையான்னு தெரியலன்னு அன்றைய பத்திரிகைகள்லாம் சந்தேகம் கிளப்பியிருப்பாங்க. இதெல்லாம் இதுக்கான பணம் வந்து ப்ராப்பராக இவங்க ஃபுல்லாக கட்டிட்டு தான் இந்த இடத்த இது பண்ணாங்களான்னு தெரியல. ஏன்னா அது விவசாய இடம், விவசாயம் செய்யக்கூடிய நிலம் அது. அதாவது உங்களுக்கு அந்த மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம், நீர்ப்பாசன நிலம், அந்த மாதிரியான ஒரு நிலத்தில் வந்து அவ்வளோ சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து இது தர மாட்டாங்க. அது வந்து அரச அரசின் மூலமாக வேறு அதிகாரிகள் மூலமாக வந்து உங்களுக்கு அது வந்து அவங்களுக்கு இது பண்ணப்பட்டு அது எழுதி கொடுக்கப்பட்டு அது ஒரு பட்டம் ஆகிட்டு இதாகிட்டு அது அப்புறம் வந்து ஒரு மருத்துவ கல்லூரியாக மாறுது. அது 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 அந்த இடத்துல வந்து நிறைய இதெல்லாம் வந்துச்சு. உங்களுக்கு வந்து பல் மருத்துவம், நர்சிங்கு அப்படின்னு நிறைய கல்லூரிகள் அங்கே கல்லூரியுடைய வகுப்புகள்லாம் நிறைய இருக்குது. நிறைய வந்து மிகப்பெரிய முந்நூற்றி அறுநூற்றி ஐம்பது படுக்கை வசதி கொண்டது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருந்தது. அதே சமயத்தில் இந்த வெளிநாட்டிலேருந்து சில பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து இதில் டைஅப் பண்ணிக்கிட்டாங்க. வந்து எப்படி விஜயுடைய ஒரு படத்தில் வருவாங்க இல்லையா, வெளிநாட்டை சேர்ந்த ஒரு பெரிய அதிபர்கள் வந்து பெரிய ஆட்கள் வந்து இந்த இதோடு சேர்ந்து ஒரு செயல்படுற மாதிரி வந்துடும். நிறைய இந்த மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, மிகப்பெரிய மருத்துவ நிறுவனம், வெளிநாட்டில் இருக்கிற மருத்துவ நிறுவனங்கள்லாம் இவங்களோடு சேர்ந்து அது மிகப்பெரிய அளவில் உலகத்தரத்துக்கு வந்துடுச்சு. இப்போ உலகத்தரத்துக்கு வா ஒரு உலகத்தரமான ஒரு மருத்துவம், உலகத்தரமான ஒரு பயிற்சி எல்லாமே அங்கே இருக்குது. சமீப இப்போ ஒரு கடந்த ஒரு பத்து வருஷம் முன்னாடி நினைக்கிறேன், தொல் திருமாவளவன் அவருடைய தந்தையார் கூட அங்கே தான் உங்களுக்கு மருத்துவமனையில் தான் பயிற்சி இது எடுத்துக்கிட்டார், மருத்துவம் எடுத்துக்கிட்டார். ரொம்ப நாள் அங்கே தான் இருந்தார். ஏறக்குறைய மூணு மாதம் நாலு மாதம் இருந்தார் பெட் ரெஸ்டில் இருந்து. அதுக்கு பிறகு தான் அவர் இதானார்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பெ பெரிய விஐபிகளுடைய பிள்ளைகள்லாம் எங்கே அங்கே போயிட்டு அங்கே அங்கே மருத்துவம் படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. அவருடைய அந்த இப்படி தான் வளர்ந்தது அவருடைய ஒரு ஆசை. ஒரு நம்ம வந்து பெரிய சாரா சாம்ராஜ்யமாக சாராய சாம்ராஜ்யமாக, அதாவது அவருடைய பெயர் வந்து ramasamy udayar. ராமசாமிங்கிற பேர் இதாகிடுச்சு, உடையாருங்கிற பேர் மட்டும்தான் இதாகிடுச்சு.
சார், அவங்க வீட்டு பெண்கள்லாம் சில விஷயங்கள்ல சிக்கனதாக கேள்விப்பட முடியுது. அது என்ன சார்?
அதாவது சார், அவருடைய மகள் ஒரு முறை வந்து அவங்க மா கடைசி மகள், அவங்க வந்து இதில் படிச்சு நம்ம மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்க. அவங்க கூட வந்து ஒரு அவருடைய நண்பர் முதலியார் ஒருத்தர் இருந்தார். அவருடைய நண்பருடைய மகள் ரெண்டு பேர் தான் அடிக்கடி இந்த அந்த அவங்களுடைய காரில் போயிட்டு வருவாங்க, படிக்க போயிடுவாங்க. அப்படி போகும்போது அன்றைக்கி வந்து எக்ஸாம் எழுதணும், நிறைய அதுக்காக படிக்கணும் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. இவங்க கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு போகிறாங்க. போகும்போது பார்த்திங்கன்னா போயிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் போயிட்டு காலேஜ் போயிட்டு சேர்ந்துட்டேன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க போயிட்டு கூட நைட் ஆகிட்டு கூட தகவலே வரல. நைட் ஆகிட்டு நைட் ஆகிடுச்சு, தகவல் வந்து அப்படியே ப பதறி போயிடுறாரு இவர் உடையார். உடனே அந்த அந்த மெடிக்கல் காலேஜுக்கு இங்கே அங்கேயே தகவல் கேட்டால் எங்கேயுமே வரவே இல்லையே, அவர் இன்னும் வரவே இல்லையே அப்படின்றாங்க. போலீஸுக்கு தகவல் போது பரபரப்பாக போலீஸ் போலீஸ் ஏற்கனவே இவருடைய க நண்பர்களாக இருக்காங்க. பரபரப்பாக தேட ஆரம்பிச்சுறாங்க, திருமண பக்கம் தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு பா அந்த அன்றைக்கி வந்து அந்த சென்னையில் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு இது பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு ஃபோன் கால் வருது. உங்கள் பொண்ணை நாங்கள் தான் இது பண்ணி வச்சுருக்கோம், அடைச்சி வச்சுருக்கோம், ஐம்பது லட்ச ரூபா கொடுங்க, குறிப்பிட்ட நாங்கள் சொல்கிற இடத்துக்கு நைட்டு வருது, நைட்டு பத்து மணிக்கு மேலே ஐம்பது லட்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் பொண்ணை நாங்கள் விட்டுறோம் அப்படின்றாங்க. சொல்லுங்கள் இப்போ. இல்லை இல்லை நான் காலைல சொல்கிறேன் அப்படின்னாங்க. மறுநாள் காலைல வந்து உங்களுக்கு செங்கல்பட்டு ஒரு ரயில்வே கேட்டு பக்கத்தில் ஒரு இந்த இந்த இடத்துல கொண்டாந்து பணத்தை வச்சுருங்க அப்படின்றாங்க. இதை போலீஸுக்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு ஒரு இது இருந்தால், ஆனாலும் போலீஸ் போ போகிறதான போலீஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா சில அந்த ரூபாய் நோட்டுக்கு நடுவில் வந்து சில பேப்பர் வச்சு ரெடி பண்ணி கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் சூட்கே சூடு வைக்க வைக்க போகும்போது அவங்க ஆட்களே காணும், வரவே இல்லை.
எஸ்கேப் ஆகிட்டாங்களா என்னான்னு தெரியலன்னு பார்க்கும்போது அந்த கடையில் இருக்கிற அந்த பப்ளிக் பூத்தில் இருக்கிற கடையில் பையனை அவனை போட்டு லெஃப்ட்டு ரைட்டு வாங்கினாலும் கூட, ஐயா எனக்கு யாருன்னே தெரியாது, யார் ஃபோன் பண்ணாங்கன்னு தெரியாது, இது பப்ளிக் பூத்து, பல பேர் வரலாம் போகலாம் பேசுவாங்க, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். இங்கே வந்து இங்கே யாரும் வந்தாங்க என்னன்னு தெரில எனக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க, இங்கே இந்த இடத்துல வர சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு மறுபடியும் அவங்க இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி, அந்த டிரைவர் தானே, அந்த டிரைவருடைய வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு போய் வீட்டுக்கு போய் பார்த்தா வீடு பூட்டி இருக்குது. சரி, வீட்டை பூட்டி உடைச்சி போயிட்டு உள்ளே பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு நியூஸ் கே க்ளூ ஒன்று கிடைக்கிது. ஆந்திராவில் இருக்கிற சித்தூர் லாட்ஜுடைய நம்பர் ஒன்று கிடைக்கிது. டக்குன்னு அந்த ஆந்திராவில் இருக்கிற சித்தூர் லாட்ஜுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அங்கே யாராவது ஒரு தமிழ் ஆள் தங்கியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு இளைஞர் ஒருத்தன் தங்கியிருக்கான். டக்குன்னு அவனை அமுக்கிறாங்க. அமுக்கி போட்டு நாலு சாத்து சாத்தின பிறகு நாங்கள் தான் நான் தான் அவனுக்கு மூளையாக இருந்து ஐடியா கொடுத்தேன் அந்த டிரைவருக்கு அப்படின்றான். என்னென்னா அந்த டிரைவருக்கு ஒரு அவருடைய தங்கச்சி கல்யாணம், அவளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தேவைப்பட்டது. அந்த வந்து கேட்டால் யாரும் தரப்போகிறதில்ல. ஐம்பது லட்சம் ஒரு ஒரு ஏறக்குறைய ஒரு லட்ச ரூபா தேவைப்படலாம். அது வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வந்து அவர் வந்து எக்கச்சக்கமான பணம் வச்சுருக்காரு, லாரி கணக்காக பணம் வச்சுருக்காரு. அவர் பொண்ணை சும்மா கடித்துட்டோம் அப்படின்னா பொண்ணு மேலே பயங்கர பாசம் உள்ளவர், எப்படியாவது பணம் கொடுத்துருவார், ஈஸியாக வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் ஐடியா கொடுத்தேன். அவன் தான் அந்த மாதிரி இது பண்ணார் அப்படின்ட்டாங்க. சரி, அவன் இங்கே இருக்கான் அப்படின்னு எனக்கு தெரியல இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அடி அடின்னு அடித்து அவனை இழுத்துட்டு வந்தாங்க. இழுத்துட்டு வந்து அதுக்குள்ளே வந்து அவர் ஒரு அன்றைக்கி எழுத எழுதின அன்றைக்கி அந்த இந்த விஷயத்தை சொல்லும்போது சொல்கிறாங்க, அவன் வந்து அடித்ததில் அவன் செத்து போயிட்டான். அவன் அடி அடின்னு அடித்ததில். அதுக்கு பிறகு அந்த பாலத்துலேருந்து கீழே அவன் குதிச்சுட்டான், தப்பி விட பார்த்து அப்படிங்கிற மாதிரி அந்த கேஸ் வேறு மாதிரி முடிச்சிட்டாங்க அப்படின்னு அன்றைக்கி பத்திரிகைகள் எழுதுகிறாங்க. அதுக்கு பிறகு அந்த பொண்ணு எங்கே இருக்காங்க, ரெண்டு பேரும் எங்கே மறைச்சி வச்சுருக்காங்கன்னு பார்க்கும்போது அந்த டிரைவரை வந்து காஞ்சிபுரத்தில் போய் தேட போகிறாங்க. தேடி போனால் ஏதோ ஒரு தோட்டத்துக்குள்ளே உள்ளே போனால் ஒரு சின்ன ஒரு வீடு குடிசை மாதிரி இருக்குது. சரி, இதை குடிசை மாதிரி இருக்குது, இங்கே இருக்கலாமா என்ன அப்படின்னு ஒவ்வொருத்தராக போயிட்டு போலீஸ் அப்படியே ரவுண்டாக ரவுண்டப் பண்ணுது. ரவுண்டப் பண்ணிவிட்டு அப்படியே போகும்போது இவன் வந்து டிரைவர் வந்து அடுத்த அவன் ஃபோன் பண்ணி கூப்பிட்றானா என்ன அப்படிங்கிறத உட்காந்துருக்கான் வெளியே. இப்போ செல்ஃபோன்லாம் கிடையாது இல்லை அவங்களுக்கு, உட்காந்துட்டு இருக்கான் அவன். உட்காந்துருக்கான். டக்குன்னு அமுக்கிட்டாங்க. அமுக்கின பிறகு தான் உள்ளே இருக்கிற அந்த பெண்களை பிடிச்சிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த டிரைவர்கிட்ட கேட்கும்போது அப்போ தான் சொல்கிறான், அவன் இந்த மாதிரி ஒரு ஐம்பதாயிரரூபா தேவைப்பட்டு அவன் கொடுத்த ஐடியா தான், அதனால தான் நான் இது பண்ணேன், என் மேலே தப்பு இல்லைங்க அப்படி இப்படின்னு இவர் சொல்லியிருக்கார். அதுக்கு பிறகு கூட்டிகிட்டு போனாங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு அந்த டிரைவர் என்னான்னு தெரியல இது வரைக்கும். ஆனால் ரெண்டு பெண்களும் சேமாக சேஃபாக மீ மீட்டுட்டு வந்துட்டாங்க. அது காரணம் இதுதான் நடந்தது, ஒரு பணத்துக்காக. பணம் நீங்கள் அதாவது சாராய சாம்ராஜ்யமே இருக்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு சென்னை தமிழ்நாடு முழுக்க சா சாராய சாம்ரா சாம்ராஜ்யம்.
அவ்வளோ பணம் இருக்கா சார் உடையார்கிட்ட?
தமிழ்நாடு சென்னையில் ஒரு இடத்துல ஒரு ஏரியாவில் நடத்தினாலும் காசு வந்து குவிஞ்சிரும். இப்போ தமிழ்நாடு முழுக்க கல் கடை, சாராய கடை எல்லாமே இருக்குது அவங்களது. இப்போ உங்களுக்கு சாக்கனா கடை உட்பட எல்லா வரவு தானே, எல்லாமே காசு தானே, உங்களுக்கு காசாக குவியும். அந்த அளவுக்கு வேறு பிஸ்னஸ் எல்லாம் இருந்தது அவருக்கு. அதனால் உங்களுக்கு காசு எக்கச்சக்கமான காசு இருந்தது. அதனால தான் உங்களுக்கு நான் சொன்னேன்ல, அது அவர் ஒரு ரிசர்வ் பேங்க் மாதிரி.
போலீஸ் போலீஸாருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் எல்லாமே வந்து அவர்கிட்ட வந்து எல்லோருமே வந்து இது பண்ணிட்டு பணம் வாங்கிட்டு போவாங்க அப்படிங்கிற அளவுக்கு அன்றைக்கி எல்லா பத்திரிகைகளும் எழுதப்பட்டது. பத்திரிகைகளில் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்தது. அவர் ஒரு ரிசர்வ் பேங்க் மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த அளவுக்கு பணம் இருக்கும்போது ஈஸியாக அவங்களுக்கு பணத்தை அதை கரைக்கலாம் இல்லை. இவங்க வந்து சரியாக இது பண்ண முடியல. அவங்கள வந்து அன்றைக்கி வந்து சாதாரணமாக இவங்க ஏதோ ஒரு ஈஸியாக வந்து சொன்னால் உடனே பணம் கொண்டாந்து கொடுத்துருவாங்க, நம்ம ஈஸியாக நம்ம எனக்கு எனக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்துரு மிச்சம் நீ எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்து அவன் கொடுத்துருக்கான். அவன் சொன்ன ஐடியாவில் இவனுக்கும் வந்து ஏதோ சரி பணம் வருதுன்னு நினச்சிட்டு இப்போ இவன் டே டிரைவர் தான், அங்கே வேலை பார்க்குறவன் தான், இவன் ஏதோ புத்தி கெட்டதனமா அவனை வந்து ஓகேன்னு சொல்லிட்டு அவன் இதாயிட்டான். ஒருவேளை அவர்கிட்டே போயிட்டு நீங்கள் பொண்ணு கல்யாணம் அப்படி இப்படின்னு மாச்சப்பட்டு அழுது கிழுது பண்ணியிருந்தா அவரே ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பார். அது வேறு ஆட்கள்கிட்ட சொல்லியும் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவருடைய டிரைவர் தானே, ஈஸியாக பணம் வந்திருக்கும். ஆனால் இவர் வந்து தப்பான ஒரு ரூட்டுக்கு போனதால் அதுக்கு பிறகு அவர் என்ன ஆனான்னு தெரில, உயிரோடு இருக்காரா இல்லையான்னு தெரில அந்த டிரைவர். அதோடு சரி.
இப்போ சினிமாவில் ஃபைனான்ஸ் எல்லாம்
ஏன்னா சினிமாவில் வந்து சில பேர் வந்து நீங்கள் ஒரு சமீபத்தில் யாரோ ஒரு பத்திரிகையாளர் கூட பேசியிருந்தாருன்னு சொன்னீங்க. ஜூனியர் என்டிஆர் என்டிஆர் ஏதோ ஒரு ப அவருடைய கடனை வந்து விஜயகாந்துடைய கடனை அடைச்சார் அப்படி இப்படின்னாங்க. அதெல்லாம் பக்கா பொய், சுத்தமான பொய். சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்றது சில பேர், அதெல்லாம் கிடையாது. என்டிஆர் உதவிக்கூட உதவக்கூடிய மனப்பான்மை உள்ளவராக இருக்கலாம். ஆனால் விஜயகாந்துக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்ல முடியாது.
நான் அவரோட படங்கள்லாம் ரீமேக் பண்ணியிருக்காங்க.
ரீமேக் பண்ணலாம், அவங்களுக்கு கூட ரீமேக்குக்கான வர வரவு ரொம்ப கம்மி தானே சார். ஒரு பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா வரும். இன்றைக்கி வந்து ஒரு ஹிந்தியில் ஒரு படம் வாங்கி சின்ன படம்னா ரீமேக் பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து லட்சம் போகும், பதினஞ்சு லட்சம் போகும். பெரிய ஸ்டார் வேல்யூ உள்ளதுன்னா ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி போகும். இப்போ விஜய் படம் நீங்கள் ஹிந்திக்கு வாங்கி நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா ஒரு கோடி ரெண்டு கோடி இப்படி போகும். இது அன்றைக்கி வந்து ரொம்ப கம்மி தானே, விஜயகாந்துடைய இதெல்லாம் கம்மி தான். அன்றைக்கி வந்து கோடிகள் கிட்ட கிட்ட வர்ற நேரம் தான், கோடிகள் லட்சங்களில் தான் எல்லாமே. அது இல்லாமல் அவருக்கு வந்து இங்கே கேட்டால் கொடுக்கக்கூடிய ஆட்கள் எக்கச்சக்கமாக இருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கு ஜிவி இருந்தார்ல, அவர் இது பண்ணுவார். அப்புறம் மதுரையில் அன்பு அப்படின்னு நிறைய ஃபைனான்சர் இங்கே எக்கச்சக்கமாக இருக்காங்க. சொன்னாலே உடனே கொண்டாந்து கொடுத்துருவாங்க அவருக்கு. ஏன்னா அவருக்கு பணம் அவசியம் இல்லை. ஏன்னா வெல் செட்டில்டு அவர், எக்கச்சக்கமாக எல்லாமே செட்டில் பண்ணி வச்சுருந்தாரு. பெட்ரோல் பங்க் சொந்தமாக இருக்குது, அதெல்லாம் வீடுகள் அதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து அவருக்கு அந்த வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உடையார்கிட்ட வந்து பணம் படம் தயாரிக்கும் போது வாங்குவாங்க. படம் தயாரிக்க தவ சப்போஸ் தேவைப்படும் அப்படின்னா உங்களுக்கு வேறு பேங்கில் இதுலலாம் போய் நின்று வாங்க முடியாது. இங்கே போனோம்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபா வேணும், ஒரு கோடி ரூபா வேணும்னா உடனே கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்க வந்து இவங்க பணம் அங்கே இருக்குது, ஈஸியாக வாங்கிட்டு மறுபடியும் வாங்கி கொடுத்துட்றாங்கன்னா ஈஸியாக இதாகிடும் அது. அதனால் வந்து உங்களுக்கு அந்த ஃபைனான்ஸு அங்கே சில பட தயாரிப்பாளர்கள் கொடுப்பார். அவர் மட்டும் இல்லை, அன்றைக்கி இருந்த சங்கராச்சாரிய ஒருத்தரும் அவரே நான் சொல்லியிருக்கேன், அவரும் கொடுத்துருப்பார். அவர் ஜீவிக்கெல்லாம் கொடுப்பார். ரவிச்சந்திரன், ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் அவருக்கு கொடுப்பார். அவரே வந்து நானே ஒரு முறை பேசும்போது எட்டு கோடி ரூபா பத்து கோடி ரூபா அவருக்கு வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருந்தார், கொடுத்துருந்தார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா வேற ஒரு சோர்ஸ், அதாவது உங்களுக்கு S V Sekar, இந்த மாதிரி பெரிய ஆட்களோடு போயிட்டு மீட் பண்ணி அதை வாங்கிட்டு மறுபடியும் திருப்பி கொடுத்துருவாங்க. இப்போது படம் எடுக்கும்போது சில பேர் ஃபைனான்ஸ் கடன் வாங்குவாங்க. இந்த இங்கே போகும்போது கடன் வந்து வட்டி இருக்காது. இப்போ விட்டு வாங்கும்போது வட்டின்னு பெருசாக இருக்காது. ஒரு நட்புக்காக கொடுத்து மறுபடியும் வாங்கிடுவாங்க. ஐ அதுதான் இவங்க இங்கே இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள் வந்து வட்டி பெருசாக இது பண்ணிக்க மாட்டாங்க. முக்கியமான நம்ம ஆட்கள் அப்படின்னு சொல்லும்போது கொடுத்துருவாங்க. அந்த வகையில் தான் இவர் சில படங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணது. ஃபைனான்ஸ் பண்ணுற ஐடியா அதிகமாக கிடையாது. சில படங்களுக்கு நட்பு நட்பின் காரணமாக அவருக்கு தெரிந்தவர்கள் அப்படின்னு காரணத்துக்காக பண்ணியிருப்பார். அந்த வகையில் தான்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.